இதுவரை பார்த்தவை கிரகங்கள், கிரக அமைப்புகள், ஜாதகம் பார்க்கும் முறை, ஜோதிடர் நிலை சொன்னேன். இப்பொழுது கிரகங்களில் ஏற்படக்கூடிய தோஷங்கள். தோஷம் என்பது ராகு தோஷம், செவ்வாய் தோஷம், புனர்பூச தோஷம் என்ற தோஷங்கள் நிறைய இருக்கிறது. அவற்றை பற்றி விரிவாக இப்பொழுது பார்க்கலாம். ஒரு வீட்டில் ராகு கேதுகள் இருந்தால் உடனே அது தோஷம் என்று நினைக்கிறார்கள். அது தவறு. ஒரு பெற்றோர் ஜாதகரிடம் சென்று பார்க்காமலேயே கையில் இருக்கிற ஜாதகத்தை வைத்துக் கொண்டு என் பெண்ணிற்கு ராகு கேது தோஷம் இருக்கிறது, செவ்வாய் தோஷம் இருக்கிறது, அதுக்குரிய பெண் இருக்கிறதா என்று தேடுகிறார்கள். இப்படி ஒரு ஜாதக அமைப்பை ஏற்படுத்தவே முடியாது, நடக்கவும் இயலாது. ஆதலால் மக்கள் என்ன உணர வேண்டும் என்றால், ராகு கேது தோஷங்கள் ஒன்றும் பெரிய பலனை கெடுக்காது. ஒரு ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் ராகு இருந்தால் அவர் மிக சிறப்பாகவும் நல்ல குடும்பம் பண்ணக்கூடிய தன்மையுடையவராக இருப்பார், அதில் சந்தேகம் இல்லை. அந்த வீட்டுக்குரிய ஓனர் 6, 8, 12 மறையாமல் இருந்தால் அதுவும் சிறப்பாக அமையும். அவர் யாருடைய நட்சத்திர காலில் இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். அவரை குரு பார்க்கிறார்களா, சனி பார்க்கிறாரா, சுபரோடு சேர்கிறாரா, சுபர் பார்வையில் இருக்கிறாரா என்றெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை பார்க்க வேண்டுமானால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம், அந்த வீட்டினுடைய ஓனருடைய நிலைமை, அந்த வீட்டை பார்க்கின்ற கிரகங்கள், அந்த வீட்டில் சேருகின்ற கிரகங்கள் எத்தனை டிகிரியில் சேருகின்றன, எத்தனை பாகையில் இணைகின்றன என்று துல்லியமாக பார்த்தால்தான் அந்த கிரகத்துடைய பலனை நாம் துல்லியமாக சொல்ல முடியும். இவ்வளவு ஆழமாக பார்க்காமல் மேலோட்டமாக பார்த்தால் ஏழில் ராகு கேது இருக்கிறது, செவ்வாய் இருக்கிறது, தோஷம் இருக்கிறது என்று சொல்வதெல்லாம் அப்பட்டமான பொய், தெளிவில்லை. இவர்கள் சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய ஜோதிடர்களே அல்ல. ரெண்டில் செவ்வாய் ஆட்சியாக இருந்தால் அது செவ்வாய் தோஷம் என்கிறார்கள். அங்கு செவ்வாய் தோஷம் இல்லை, அது யோகம் என்று சொல்லப்படுகிறது. இப்படி தோஷங்களை யோகங்களையே தோஷங்களாக சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். இதையெல்லாம் மாற்றப்பட வேண்டும், இவையெல்லாம் திருந்தப்பட வேண்டும். இந்த காணொலி அதை வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக சொல்ல விரும்புவது என்றால், ஜோதிடம் பார்க்கும் பெற்றோர்கள் அவர்களே ஜோதிடர்களாக கருதி கொண்டு கையில் ஒரு புத்தகத்தை வைத்துக் கொண்டு பொருத்தம் பார்த்து கொண்டு 6 பொருத்தம் இருக்கிறது, 8 பொருத்தம் இருக்கிறது, 10 பொருத்தம் இருக்கிறது, தம்பட்டம் அடித்துக் கொண்டு அவர்களே முடிவு செய்கிறார்கள். அடுத்து கேட்கும் போதே என்ன கேட்கிறார்கள்? 8இல் செவ்வாய் இருக்கிறதா, 7இல் ராகு இருக்கிறதா, 7இல் கேது இருக்கிறதா, ராகு தோஷம் இருக்கிறதா என்று இவர்களே முடிவு செய்கிறார்கள். இது மிகப்பெரிய கொடுமை, தவறு. இவையெல்லாம் நீக்கப்பட வேண்டும். காரணம், இது ஒரு நல்ல பண்பே இல்லை. சராசரியான மனிதனை விட இது மோசமாக இருக்கிறது. ஆக ஒரு நல்ல ஜோதிடர் போகிற போது அவருடைய பலன்கள் தெளிவாக இருக்கும். தயவு செய்து பெற்றோர்கள் நீங்கள் ஜோதிடர் ஆகாதீர்கள், ஜோதிடம் பார்க்காதீர்கள், நீங்களே முடிவெடுக்காதீர்கள். உங்களுக்கு அதனுடைய ஆற்றல் இல்லை. ஒரு ஜோதிடம் என்பது, ஜாதகம் என்பது கடல் போன்றது. அதில் மூழ்கி முத்தெடுக்கின்ற ஜோதிடர்களே திணறுகின்ற காலகட்டத்தில் கற்றது கைமண் அளவு, கல்லாதது ஜோதிடம் உலகளவு என்ற நிலையில் இருக்கிற போது எங்களாலேயே எத்தனை விழுக்காடு சொல்ல முடிகிறது என்றால் 20-30 விழுக்காடு தான் சொல்ல முடிகிறது. மிக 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 அருமையான கற்றல் இருக்கக்கூடிய எங்களாலேயே அது செய்ய முடியவில்லை. ஆதலால் வருங்காலங்களில் பெற்றோர்கள், ஜாதகம் பார்க்கக்கூடியவர்கள் இந்த தோஷங்களை பெருசாக கருதாமல் இந்த தோஷத்தில் இருக்கக்கூடிய பின்னணியையும் நல்ல ஜோதிடர் கருத்தையும் ஏற்றுக்கொண்டு திருமணம் நடப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இது பெரிய சாபகேடாக கருதுகிறது. இது நீக்கப்பட வேண்டும். வெறுமனே இருக்கக்கூடிய மேல இருக்கிற கிரகங்களை மட்டும் வைத்துக் கொண்டு சொல்லக்கூடிய பலன் வந்து மிகப்பெரிய தவறானது. அது மேல இருக்கிற கிரகம் வந்து ஒரு 30% தான் வேலை செய்யும். அவருடைய ஓனர் 30% வேலை செய்வார். அந்த காரகம் 30% வேலை செய்யும். தோசாரம் வேலை செய்யும். அப்புறம் அந்த கிரகங்கள் பலன் வேலை செய்யும். அவரோட சேரக்கூடிய சுபர் பாவர் அதுக்கேற்ற மாதிரி பலன் தெரியும். அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து இருக்கும், அவருடைய சேர்க்கையை பொறுத்து மாறுபடும். இவ்வளவு பெரிய ஆய்வுகளை மேற்கொண்ட பின்னாடிதான் அந்த வீட்டிற்கும் அந்த ஜோதிடருக்கும் பலன் சொல்ல முடியும். அப்படி சொன்னால் மட்டுமே பலன் உண்மையாக இருக்கும், சரியாக இருக்கும், நிதானமாக இருக்கும். இதனை பொதுமக்கள் புரிந்து கொண்டு எதையாவது சொல்லிக்கொண்டு எதையாவது பார்த்து கொண்டு ஏமாற வேண்டாம், இது தவறு என்று எச்சரிக்கையாக நான் இந்த ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகத்தில் கிரகங்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் அது நடைமுறையில் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா நடக்கிறதா என்பதற்கு திசா புத்திகள் தான் அடுத்த நிலை காரணமாகும். இந்த திசா புத்தி என்பது ஒரு மனிதனின் ஜாதகத்தில் வாழ்வியலில் நடைமுறைப்படுத்தக்கூடியது. சராசரியான மனிதனை ஆளுமை உடையவனாகவும் வளர்ச்சி உடையவனாகவும் வெற்றி பெறுவதற்கும் அடிப்படை காரணமாக இருக்கிறது இந்த திசா புத்திகள் தான். கிரகங்கள் என்ன வலியுடையதாக இருந்தாலும் கூட அதனுடைய ஆற்றல் அவருடைய திசா புத்திகளில் மட்டுமே நடைபெறும். இதற்கு உதாரணம் சொல்ல வேண்டுமானால், ஒரு வீடு கட்டி இருக்கிறார்கள், அதுக்கு பல தளம் போட்டு இருக்கிறார்கள், பெயிண்ட் அடித்திருக்கிறார்கள், கதவு இலக்கங்கள் வைத்திருக்கிறார்கள், கரண்ட்டை கொடுத்திருக்கிறார்கள், எல்லாம் இருக்கிறது, பல்பு மாட்டி இருக்கிறார்கள். ஆனால் பல்பு எரிகிறதா, வெளிச்சம் வருகிறதா என்றால் இல்லை. இதுதான் தசா புத்தி என்று சொல்வது. அந்த தசா புத்திகளில் தான் அவர்கள் வாழ்க்கை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றாலோ நல்ல இடத்தில் இருப்பதனாலேயோ அவையெல்லாம் நடைபெற்று வரும் என்று நினைப்பது தவறு. உண்மையிலேயே அதனுடைய திசா புத்திகள் காலகட்டத்தில் மட்டுமேயே இவை நடைமுறைப்படுத்தப்படும். அது எந்த அளவிற்கு என்பது அந்த கிரகங்களுடைய தன்மையை பொறுத்து. ஒருவருக்கு 6, 8, 12ஆம் திசை நடைபெற்றால் அது வாழ்க்கையில் பலவீனப்படுத்தும். 5, 9ஆம் தசை நடக்குமாறு நல்ல பலன்களே கொடுக்கும். 1, 4, 7, 10 கிரகங்களுடைய ஆளுமை தன்மையில் இருந்தால், அதாவது வாழ்க்கையில் மிக சுகஸ்தானங்களாக இருக்கக்கூடிய இந்த இடங்கள் மிக பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆக ஜாதகம் என்பது அவருடைய தசா புத்திகள் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை பொறுத்தே நாம் அடையாளம் காண முடியும். உண்மையிலேயே ஒரு ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு செய்வதற்கு அந்த தசா புத்திகள் மிகப்பெரிய உயர்வினை தருகிறது. தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணம் என்ற 5 வகையான பிரிவுகள் இருக்கின்றன. இந்த பிரிவுகளுக்கு ஏற்ப நம்ம ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அந்த யார் ஜாதகம் பார்க்கிறார்களோ அவருக்கு சொல்லப்பட வேண்டும். இந்த அளவுக்கு நேரமும் நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு இந்த தசாபுத்திகளில் இந்த திருமணங்கள் நடக்கும், இந்த விபத்துகள் நடக்கும், இந்த பணம் கிடைக்கும், இந்த வீடு கட்டலாம் என்பதை நாம சொல்ல முடியும். ஆக தவிர்க்க முடியாத ஒரு செயல்பாடு என்பது தசாபுத்தி காலங்களில் மட்டுமே நடைபெறுகிறது. இதை ஜாதகம் பார்ப்பவர்களும் ஜோதிடர்களும் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இந்த வழிபோக்கன் என்ற முறையில் இரண்டாவது தலைப்பாக இந்த தசாபுத்திகள் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.